குமரிக்கண்டம் என்பது கடலில் மூழ்கிப்போன ஒரு பெரிய நிலப்பரப்பு என்று குறிப்பிடப்படுகிறது. சிலப்பதிகாரத்தில் பஃறுளியாறும் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொண்டது என்று குமரிக்கண்டத்தை பற்றி கூறப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த நிலப்பரப்பை சில ஆய்வாளர்கள் குமரிக்கண்டமாக கருதுகின்றனர். விவரம்: குமரிக்கண்டம் முற்காலத்தில் இருந்ததாக கருதப்படும் ஒரு பெரிய நிலப்பரப்பு. அது இன்றைய இந்தியாவின் தெற்கு பகுதியில் இருந்ததாகவும் பின்னர் கடலில் மூழ்கி மறைந்ததாகவும் கூறப்படுகிறது. சிலப்பதிகாரத்தில் குமரிக்கண்டம். சிலப்பதிகாரத்தில் பஃறுளியாறும் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொண்டது என்று ஒரு குறிப்பு உள்ளது. இது கடலில் மூழ்கிய ஒரு நிலப்பரப்பை குறிக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். குமரிக்கண்டத்தின் பெயர் குமரிக்கண்டம் என்பது பரதனின் மகள் குமரியால் ஆளப்பட்ட பகுதி என அழைக்கப்பட்டது. குமரிக்கண்டம் பற்றிய கருத்துக்கள். சிலப்பதிகாரத்தில் குமரிக்கண்டம் பற்றி குறிப்பிடப்பட்டிருப்பதால் பல ஆய்வாளர்கள் குமரிக்கண்டம் இருந்திருக்கலாம் என கருதுகின்றனர். குமரிக்கண்டம் பற்றிய மேலும் தகவல்கள். குமரிக்கண்டம் பற்றிய பல தகவல்கள் ஐயாவழி மதத்தினரின் அகிலத்திரட்டு அம்மானை போன்ற நூல்களில் உள்ளன.